ஆனந்தன், ஆஷாதேவி ரெண்டு பேரும் கணவன் மனைவி. ஆஷாதேவிக்கு பேர் போலவே நிறைய பேராசைகள் உண்டு. கணவன் கொண்டு வர வருமானத்தை கொண்டு திருப்தி அடையாம அத வாங்கிட்டு வா, இத வாங்கிட்டு வான்னு சொல்லி சொல்லி எப்பவும் அவனை தொந்தரவு பண்ணிட்டே இருப்பா. ஆனந்தன் ஒரு விறகு வெட்டி. தினமும் கோடாலியை எடுத்துட்டு காட்டுக்கு போய் ஏதோ ஒரு மரத்தை வெட்டி அந்த விறகுகளை ஊருக்குள்ள வித்து தன்னோட குடும்பத்தை நடத்திட்டு வந்துட்டு இருந்தான். ஒரு நாள் காலையிலேயே இப்படிதான் அவங்களோட வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ஆனந்தன் கோடாலியை எடுத்துட்டு காட்டுக்கு புறப்பட்டுட்டு இருக்கும்போது,
நான் காட்டுக்கு போயிட்டு வரேன். வீட்ல நீ ஜாக்கிரதையா இரு.
என்னங்க, நான் உங்களுக்கு சொன்னது ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நீ சொல்றது ஒன்னா ரெண்டா? ஊர்ல இருக்கிற நிறைவேறாத ஆசை எல்லாம் உன்கிட்ட தான் இருக்கு. சரி, இன்னைக்கு எதை பத்தி சொல்ல போற?
என்னங்க இப்படி கேக்குறீங்க? நம்ம பக்கத்து வீட்டு சாந்தம்மா தங்கத்துல தோடு பண்ணிக்கிட்டாங்கன்னு நேத்தே சொன்னேன்ல. ஆ, எனக்கும்
ஆஷா, உன்னோட ஆசைக்கெல்லாம் அளவே இல்லாம போயிட்டு இருக்கு. நம்மளோட வருமானம் என்ன, உன்னோட ஆசைகள்லாம் என்ன? நம்ம தகுதிக்கு மீறி ஆசைப்படுறது கூட ஆபத்து தான் ஆஷா. அத கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கோ.
குறைஞ்சபட்சம் தங்கம் கூட வாங்க முடியாத குடும்பத்துக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. என்னோட சின்ன சின்ன ஆசைகளுக்கு கூட பிச்சை எடுக்க வேண்டியதா தான் இருக்கு. அது சரி, இந்த மரம் அந்த மரம்னு வெட்டி எத்தனை மரம் வெட்டி நீ எனக்கு தங்கம் வாங்கி தரேன்னு நானும் பார்க்க தானே போறேன். இப்படி முகத்தை சுளிச்சுக்கிட்டே கோவமா வீட்டுக்குள்ள போயிட்டா. ஆனந்தன் தலைய புடிச்சுக்கிட்டு காட்டுக்கு புறப்பட்டு போயிட்டான். காட்டுல அலைஞ்சு திரிஞ்சு ஒரு மரத்துக்கிட்டக்க வந்து அதை வெட்டுறதுக்காக கோடாலிய ஓங்குறான். அப்படி ஓங்கும்போது யாரோ கூப்பிடுற மாதிரி அவனுக்கு ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டுச்சு. நில்லுங்க! ஆனந்தன் அங்கேயும் இங்கேயும் பார்த்து யாரு கூப்பிட்டாங்கன்னு தேடுறான். சுத்தி முத்தியும் பார்த்தும் கூட அங்க யாருமே இல்ல. அதனால மறுபடியும் வெட்டுறதுக்காக கோடாலிய ஓங்குனான். நில்லு மனிதனே, நிறுத்து! சொல்வதை கேட்க மாட்டாயா? ஆனந்தனுக்கு பயம் வந்துடுச்சு. பதட்டத்தோட அங்கேயும் இங்கேயும் பார்த்தான்.
யாரு? யார் அது? கண்ணுக்கு தெரியாம நின்னு ஏன் பேசுறீங்க? யார் நீங்க?
அப்படி பெருசா சத்தம் போட்டு கேட்டான். உன் முன்னால் இருக்கும் மரம்தான் நான். நீ என்னை வெட்டப்போவது என்னைதான். அதனால்தான் உன்னை நிறுத்துவதற்காக அழைத்தேன். ஆனந்தன் ஆச்சரியப்பட்டு பதட்டத்தோட,
என்னது, உண்மையிலே நீயா? மரம் என்கிட்ட பேசுச்சா?
ஆம் மனிதனே, நான் இந்த காட்டிற்கு தேவதையாவேன். நீ எல்லா மரங்களையும் வெட்டுவது போல என்னையும் வெட்ட நினைக்கிறாய். ஆனால் நீ அப்படிச் செய்தால் இந்த காட்டிற்கு தேவதை இல்லாமல் போய்விடும். பிறகு கடுமையான விளைவுகளை இந்த காடும் மனித குலமும் சந்திக்க நேரிடும்.
நான் தினமும் ஒரு மரத்தை வெட்டி என்னோட குடும்பத்தை பாதுகாத்துட்டு வர்றேன். அப்போல்லாம் நடக்காத விபரீதங்கள் இப்போ இந்த மரத்தை வெட்டினா மட்டும் எப்படி நடக்கும்?
சொன்னேன் அல்லவா, நான் இந்த காட்டிற்கு தேவதை. நீ தினமும் வெட்டும் மரங்களுக்கு ஆயுள் முடிந்துவிட்டது. அதனால்தான் எந்த விளைவுகளும் ஏற்படவில்லை. பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் மரணம் சகஜம்.
ஆயுள் முடிந்த மரங்களை இத்தனை நாட்களாக நீ வெட்டினாய். ஆனால் நான் இந்த காட்டை உருவாக்கி பாதுகாக்கும் தேவதையாவேன். என்னை கண்டிப்பாக நீ வெட்டினால் இந்த காடு மொத்தமும் அழிந்துவிடும். பூமியில் மழை குறைந்துவிடும். பூமி முழுவதும் பாலைவனமாக மாறிவிடும். பூமியில் எங்கும் ஒரு புல் கூட முளைக்காது. பசுமை இல்லாமல், மரங்கள் இல்லாமல் பூமியில் இருக்கும் நீர்நிலைகள் அத்தனையும் வற்றிப் போய்விடும். நான் உங்கள் குலத்தின் நன்மைக்காகத்தான் சொல்கிறேன். என்னை வெட்டாமல் இருப்பதுதான் உனக்கு நல்லது.
அப்படின்னா நான் என் குடும்பத்தை எப்படி பராமரிக்கிறது? மரத்தை வெட்டி விறக வித்தாதான் எனக்கு கொஞ்சமாவது வருமானம் கிடைக்கும். இப்பவே நான் சரியா சம்பாதிக்கிறது இல்லைன்னு என் மனைவி கிட்ட பல பேச்சு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம அவளுக்கு பேராசை அதிகம். அவளோட நிறைவேறாத ஆசைகளை என்னால பூர்த்தி செய்யவே முடியல. இப்ப நீ மரத்தை வெட்டக்கூடாதுன்னு சொன்னா அப்புறம் நான் என்னதான் பண்றது? நான் என்னோட குடும்பத்தை நடத்துறதுக்கு நீ ஏதாவது ஒரு வழி சொல்லு.
சரி, உன் துயரத்தை நான் புரிந்து கொள்கிறேன். உன் குடும்ப பராமரிப்பிற்காக நான் உனக்கு உதவி செய்கிறேன். இன்றைய தினத்திலிருந்து இனிமேல் நீ மரங்களை வெட்டக்கூடாது.
சரி, என் குடும்பத்தை நீ பாத்துக்கறேன்னு சொன்னா எனக்கு அதுல எந்த ஆட்சேபனையும் இல்ல. எனக்கு நீ என்ன கொடுப்ப? என்ன செய்ய போற?
நீ தினமும் ஒரு மரத்தை வெட்டிக் கொண்டிருந்தாயல்லவா? அதனால் இனிமேல் நீ மரம் வெட்ட வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்க நான் உனக்கு தினமும் ஒரு தங்க நாணயம் தருகிறேன். இது உன் அன்றாட வருமானத்தைக் காட்டிலும் மிக மிக அதிகம். நீ தினமும் என்னிடம் வந்து ஒரு தங்க நாணயத்தை எடுத்துச் செல். உன் குடும்பத்தை அது பராமரிக்கும்.
என்னது தங்க நாணயமா? நிஜமாவே கொடுக்க போறியா?
இப்படி அவன் சொன்னதும் அந்த மரம் ஒரு தங்க நாணயத்தை தான் முன்னாடி கீழே போட்டுச்சு. அதை எடுத்து பார்த்து ஆனந்தன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிட்டான்.
அ, உண்மைதான், இது நிஜமாவே தங்கம் தான். உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மரமே. அ, அது அது சரி, உன்கிட்ட இந்த மாதிரி நாணயங்கள் இன்னும் இருக்கா?
இருக்கிறது. ஆனால் உனக்கு நான் தினமும் ஒரு நாணயம் மட்டுமே கொடுப்பேன். மனிதனின் ஆசைகளுக்கு அளவே கிடையாது. நான் உனக்கு கொடுத்து கொண்டே இருந்தால் நீ கேட்டுக்கொண்டேதான் இருப்பாய்.
அ, அ, ச- சரி சரி, நான் கேட்க மாட்டேன். தினமும் இங்க வந்து நீ குடுக்கற அந்த ஒரு நாணயத்தை மட்டும் எடுத்துட்டு போறேன்.
இப்படி சொல்லிட்டு ஆனந்தன் மகிழ்ச்சியோட வீட்டுக்கு போனான். வீட்ல அந்த தங்க நாணயத்தை தன்னோட மனைவிய கூப்பிட்டு அவ கையில கொடுத்தான். என்னங்க, நான் பாக்குறது கனவா இல்ல நிஜமா?
இது நூத்துக்கு நூறு நிஜம்தாண்டி.
என்னங்க சொல்றீங்க? இந்த தங்க நாணயம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
இன்னைக்கு காட்டுல ஒரு அற்புதம் நடந்துச்சு. வனதேவதை ஒரு மர வடிவுல எனக்கு காட்சி கொடுத்தா. நான் மரத்தை வெட்ட போன போது அவ என்ன தடுத்து இனிமே மரங்களை வெட்டாம இருக்கிறதுக்கு தினமும் எனக்கு ஒரு தங்க நாணயம் தர்றதா ஒப்பந்தம் போட்டுக்கிட்டா. அப்படிதான் இந்த நாணயம் நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு வந்திருக்கு. முதல்ல எனக்கும் அதிசயமா தான் இருந்தது, அப்புறம் தான் உண்மைன்னு தெரிஞ்சது.
அப்படின்னா அந்த வனதேவதை கிட்ட இத மாதிரி இன்னும் நிறைய தங்க நாணயங்கள் இருக்கும் இல்லையா?
ஆமா, வனதேவதை கிட்ட இன்னும் நிறைய தங்க நாணயங்கள் இருக்குதான். ஆனா ஒரு நாளைக்கு ஒரு நாணயம் மட்டும் தான் தர்றதா என்கிட்ட சொல்லுச்சு. ஏன்னா நான் தினமும் ஒரு மரத்தை தானே வெட்டிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு ஈடா ஒரு மரத்துக்கு ஒரு தங்க நாணயம்னு கணக்கு வச்சு தினம் ஒண்ணு தர்றதா என்கிட்ட சொல்லுச்சு.
அப்படின்னா நாளையிலேந்து நானும் உங்க கூட கோடாலிய எடுத்துட்டு காட்டுக்கு வரேன். நீங்க எந்த மரத்த வெட்ட பாத்தீங்களோ அந்த மரத்த நானும் வெட்டுறதுக்கு முயற்சி பண்றேன். அப்போ அந்த வனதேவதை என்கிட்டயும் ஒரு தங்க நாணயம் தர்றதா ஒப்பந்தம் போட்டுக்குவா. அப்போ நமக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு தங்க நாணயங்கள் கிடைக்கும். அட கடவுளே, யோசிச்சு பாருங்க, ரெண்டு தங்க நாணயம்.
ஆ, ஆஷா, வனதேவதைக்கு மனுஷங்களோட பேராசைய பத்தி நல்லாவே தெரியும். நான் கேட்டு பார்த்தேன். அது மனுஷங்களோட பேராசைய பத்தி எனக்கு விளக்கமா எடுத்து சொல்லுச்சு. வேண்டாம், நமக்கு கிடைச்சத வச்சு நம்ம திருப்தியா இருப்போம். எப்படியும் தினமும் ஒரு தங்க காசு தரதா சொல்லிருக்குல்ல, அத வச்சே நம்ம சமாளிக்கலாம் ஆஷா. அளவுக்கு அதிகமா ஆசைப்பட்டு இருக்கிறதும் போயிட போகுது.
இப்படி சொல்லி ஆஷாதேவிய அப்போதைக்கு சமாளிச்சு நிறுத்துறான். ஆனா ஆஷாதேவியோட மனசுல வனதேவதை கிட்ட இருக்கிற மொத்த தங்கத்தையும் கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் ஓடிக்கிட்டே தான் இருந்துச்சு. நாட்களும் இப்படியே கடந்து போச்சு. ஆனந்தன் தினமும் காட்டுக்கு போய் ஒரு தங்க நாணயத்தை எடுத்துட்டு வர்றான். ஆனந்தன் தினமும் கொண்டு வர்ற தங்க நாணயத்தை பார்த்து ஆஷாவுக்கு பேராசை இன்னும் அதிகமாயிட்டே தான் போச்சு. எப்படியாவது வனதேவதை கிட்ட இருக்கிற மொத்த தங்கத்தையும் கொண்டு வரணும்னு முடிவெடுத்து ஒரு நாள் ஆனந்தம் காட்டுக்கு போகும்போது பின்னாலேயே அவனுக்கு தெரியாம அவனை பின்தொடர்ந்து இவளும் போறா. காட்டுல ஆனந்தன் ஒரு மரத்துக்கிட்டக்க போய் நின்னு தங்க நாணயத்தை வாங்குறத ஆஷாதேவி பாக்குறா. உடனே வேகமா அங்க போய் ஆனந்தத்தோட கையில இருந்த கோடாலிய புடுங்கிக்கிட்டு அந்த மரத்து முன்னாடி போய் நின்னா. ஏ வனதேவத, எனக்கும் தங்க நாணயங்கள் வேணும். அப்படி இல்லைன்னா இந்த மரத்தை இப்பவே வெட்டி போட்டுருவேன். இப்படி ஆஷாதேவி அந்த வனதேவதைய மிரட்டுறா. இத பார்த்த ஆனந்தன்
ஆஷா, நீ பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு. இத பண்ணாத. தயவு செஞ்சு கோடாலிய கீழே போடு. நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்க.
ஆஷாதேவிய தடுக்கிறதுக்காக முயற்சி பண்றான். ஆஷாதேவியோ ஆனந்தத்தோட பேச்ச கேட்காம அவனை பொருட்படுத்தாம அவனை தள்ளி விட்டுட்டு, சொல்லு, தங்க நாணயங்கள் குடுக்கறியா இல்லைன்னா உன்னை இப்பவே வெட்டி போடவா? சொன்னேன் அல்லவா, மனிதர்களின் ஆசைகளும் பேராசைகளும் ரொம்ப ரொம்ப அதிகம் என்று. அதிலும் பெண்களுக்கு இன்னும் அதிகமாகவே இருக்கிறது. சரி, நான் என் வனத்தை பாதுகாக்க உனக்கும் தருகிறேன். உனது ஆசையையும் நிறைவேற்றி வைக்கிறேன். தினமும் இருவரும் என்னை இங்கு வந்து பார்த்து நான் தரும் தங்க நாணயங்களை எடுத்துச் செல்லுங்கள். இப்படி வனதேவதை சொல்லுச்சு. ஆனா ஆஷாதேவி அத கூட கேட்காம, நீயே சொல்லிட்டதானே பெண்களுக்கு பேராசை ரொம்ப அதிகமா இருக்கும்னு, எனக்கு தினமும் ரெண்டு தங்க நாணயங்கள் வேணும். ஆசைக்கும் ஒரு எல்லை வேண்டும். பெண்களின் பேச்சுக்கு வரம்பும் கட்டுப்பாடும் இல்லாமல் போய்விட்டது.
சரி, என் வனத்தை பாதுகாப்பதற்காகவே உனக்கு நான் இரண்டு தங்க நாணயங்கள் தருகிறேன். உன் கணவனுக்கு ஒன்று, உனக்கு இரண்டு என்று மொத்தம் மூன்று தங்க நாணயங்களை நான் தருகிறேன். இப்படி சொல்லிட்டு மூணு தங்க நாணயங்களை அந்த மரம் போட்டுச்சு. அதை எடுத்துக்கிட்டு ஆஷாதேவி சந்தோஷமா வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வந்து அவ புருஷன்கிட்ட, பாத்தீங்களா, நீங்க என்ன காட்டுக்கு வர வேண்டான்னு சொன்னீங்க. ஆனா நான் உங்க பேச்ச கேட்காம காட்டுக்கு வந்தது எவ்ளோ நல்லதா போச்சுன்னு. வனதேவதை இப்போ எனக்கு ரெண்டு தங்க நாணயம் கொடுக்கறா, உங்களுக்கு ஒண்ணு, மொத்தம் மூணுங்க. இப்படி தினமும் வந்தா நமக்கு நிறைய தங்கம் வரும். சீக்கிரமே நம்ம பெரிய பணக்காரங்களா ஆயிடலாம். உங்க பேச்ச கேட்டு வீட்ல உட்கார்ந்திருந்தா எவ்ளோ பெரிய விஷயத்த விட்டுருப்போம்.
நீ அப்படி வனதேவதைய கோடாலியால மிரட்டினது எனக்கு சுத்தமா பிடிக்கல. வனதேவதை நம்ம முன்னேற்றத்துக்காக தான் தினமும் தங்க நாணயம் தரேன்னு சொல்லுச்சு. ஆனா நீ அதை மிரட்டி எடுத்துக்கிட்டு வர்றது திருட்டு பண்றதுக்கு சமம். நீ அப்படி செஞ்சது என்னோட மனசுக்கு ரொம்ப ரொம்ப வேதனைய கொடுக்குது. எனக்கு என்னவோ இது தப்புன்னு தான் தோணுது.
இத்தனை வருஷமா இந்த வீட்ல போதும் போதாம பணம் வச்சுக்கிட்டு நிறைவேறாத ஆசையோட எவ்ளோ கஷ்டப்பட்டிருக்கேன். அப்பெல்லாம் உங்க மனசு கஷ்டப்படவே இல்லையே.
ஆனாலும் ஒரு வனதேவதையை இந்த மாதிரி மிரட்டுறது எனக்கு நிஜமாவே பிடிக்கவே இல்ல.
அப்படி சொல்லி கோவப்பட்டுட்டு வீட்டுக்கு வெளியில வந்து உட்கார்ந்துகிட்டான். வீட்டுக்குள்ள ஆஷாதேவி தான் கொண்டு வந்த தங்க நாணயங்களெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுறா. இப்படியே நாட்கள் நகருது. ஆஷாதேவிக்கு ஆசை இன்னும் அதிகமாகுது. எப்படியாவது வனதேவதை கிட்ட இருக்கிற மொத்த தங்கத்தையும் அபகரிக்கணும்னு நினைக்கிறா. ஒரு நாள் திடமான முடிவெடுத்து ஆஷாதேவி தன்னோட கணவனோட சேர்ந்து வனதேவதை கிட்ட போறா. வழக்கம் போல வனதேவதையும் மூணு தங்க நாணயங்களை குடுக்குது. அத வாங்கிக்கிட்டு அத ரெண்டு பேருமே எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆஷாதேவி மறுபடியும் கோடாலிய வனதேவதைய பார்த்து தூக்கி, உன்கிட்ட இருக்கிற மொத்த தங்கத்தையும் இப்ப நீ எனக்கு குடுக்கல, இந்த காட்டுல ஒரு மரத்தை கூட நான் விட்டு வைக்க மாட்டேன். எல்லா மரத்தையும் இப்பவே வெட்டி போட்டுருவேன் அப்படி மிரட்டுனா. ஆனந்தன் அவளை தடுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் ஆனந்தன ஒரு பக்கமா தள்ளி விட்டுட்டு, இப்போ தங்கம் குடுக்க போறியா இல்லையா அப்படி வனதேவதைய மிரட்டிக்கிட்டே இருந்தா. அப்போ வனதேவதை கோவமா, மனிதர்கள் மீதுள்ள கருணையால் நான் உங்களை காப்பாற்றிக் கொண்டிருக்க நீங்கள் எங்கள் பயன்களை மறந்து எங்களை தண்டிக்கிறீர்கள். இனி பொறுத்திருப்பது தகாது. உங்கள் நன்மைக்காக நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்க நீங்கள் எங்களுடைய அழிவுக்கு வழிவகுக்கிறீர்களா? வன பாதுகாப்புக்காக உங்களுக்கு தங்க நாணயங்கள் கொடுக்கும் சக்தி எனக்கு இருக்கும்போது அதே வன பாதுகாப்புக்காக உங்களை தண்டிக்கும் சக்தி எனக்கு இல்லை என்று நீங்கள் எப்படி நினைத்தீர்கள்? உங்களிடம் கருணையோடு நடந்து கொண்டது மிகவும் தவறு. இனியும் இரக்கம் காட்ட முடியாது. தண்டனைக்கு தயாராகுங்கள். இப்படி சொன்னதும் சுத்தி இருந்த மரங்கள் எல்லாம் பக்கத்துல வந்து அதோட கிளைங்களால ஆஷாதேவிய அடிக்க ஆரம்பிச்சுது. அந்த வலிய தாங்க முடியாம ஆஷாதேவி கத்துனா, அம்மா, வனதேவதை அம்மா, என்ன மன்னிச்சிடுமா. புத்தி கெட்டு போய் உன் மேல கோடாலிய தூக்கிட்டேன். என்ன மன்னிச்சிடு, எனக்கு புத்தி வந்துருச்சு. இனிமே யாரையும் நான் பணத்துக்காகவோ தங்கத்துக்காகவோ துன்புறுத்த மாட்டேம்மா.
அ, அ, தாயி, மன்னிச்சிடுமா. இனிமே வன பாதுகாப்பு தவிர காட்டுக்கு எந்த தீங்கும் நாங்க செய்ய மாட்டோம். எங்க தவற மன்னிச்சிடுமா. தாய் மாதிரி இருக்கிற நீயே கோவிச்சுக்கிட்டா உன்னோட பிள்ளைங்க நாங்க எப்படிமா வாழ்றது? மன்னிச்சிடுமா.
ஆனந்தனோட வார்த்தையை கேட்டு வனதேவதை சாந்தி அடைஞ்சா. இனிமேலாவது நீங்கள் உங்கள் சுற்றுப்புறங்களில் மரங்களை நடுங்கள். மரங்களை வளர்ப்பதன் மூலம் உங்களுக்கு பயன் மட்டுமேயன்றி எந்தவித நஷ்டமும் இல்லை. ஆனால் நீங்கள் உங்கள் சுயநலத்திற்காக எங்கள் மரங்களை அழிக்கிறீர்கள். நீங்கள் மரங்களை காத்து பேணி வளர்த்தால் அந்த மரங்கள் உங்களை காப்பாற்றும். இயற்கைக்கு உங்களைப் போன்று சுயநலமாக இருக்க தெரியாது. அதோடு நான் உங்களுக்கு தருவதாக சொன்ன தங்க நாணயத்தையும் தினமும் கொடுப்பேன். பேராசை கொண்டு ஆபத்துக்களை நீங்களாக தேடிக் கொள்ளாதீர்கள். இப்படி சொல்லி அவங்கள மன்னிச்சு அந்த இடத்துல இருந்து அனுப்பி வைக்குது. ஆஷாதேவி அதுக்கப்புறம் ஆசை எல்லாத்தையும் குறைச்சிக்கிட்டு தினமும் வனதேவதை கொடுக்கற தங்க நாணயத்தை வாங்கிக்கிட்டு குடும்பத்தை காப்பாத்தி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. நரசாபுரம்ங்கிற கிராமத்துல கங்கையா கமலம்மான்னு தம்பதிகள் நடுத்தர வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. நாலு ஏக்கர்ல நிலம், ஒரு சொந்த வீடு, ஒரே ஒரு பையன். அவங்க வாழ்க்கை என்னவோ ரொம்ப அமைதியா போயிட்டு இருந்துச்சு. அதோட ஊர்ல யாருக்காவது ஏதாவது உதவி தேவைன்னா இவங்க நல்ல மனசோட செய்வாங்க. இவங்களுக்கு ஊருக்குள்ள நல்ல பேர் இருந்துச்சு. இப்படி ஒரு நாள் கங்கையா வயலுக்கு போய்கிட்டு இருந்த நேரத்துல, ஏங்க வயல் வேலை எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்குல்ல?
அந்த கடவுளோட கிருபையால எல்லாமே நல்லா போயிட்டு இருக்குமா.
பையனும் வளர்ந்துகிட்டே போறாங்க. அவன் படிப்புக்காக இப்பவே கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சுட்டா அதுக்கப்புறம் எந்த கவலையும் இல்லைன்னு ஒரு யோசனை.
அத பத்திலாம் நீ ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காதம்மா. நான் தான் இருக்கேன்ல, நான் எல்லாத்தையும் பாத்துக்கறேன் விடு.
சரிங்க, அந்த கடவுள் நம்மள இப்படியே நல்லபடியா பாத்துக்கிட்டாலே போதும்.
சரிம்மா, நான் அப்படியே வயலுக்கு போயிட்டு வரேன்.
அப்படி அங்கிருந்து கிளம்பி போனா கங்கையா. வயலுக்கு போய்கிட்டு இருந்த வழியில அந்த ஊரோட ஒரு பெரியவரை கங்கையா சந்திச்சான்.
என்ன கங்கையா, எங்க போயிட்டு இருக்க அப்படி? இங்கதான் வயல் வரைக்கும் அப்படியே போலான்னு கிளம்புனேன் மாமா. என்னவோப்பா, அந்த வயல்லையே பழியா கிடந்து கஷ்டப்பட்டு உழைக்கிற. உடல் உழைப்பு இல்லாம ஒரு பைசா கூட நம்மளால சேர்க்க முடியாதே மாமா. உன் வயசுல நான் கூட இதே மாதிரி தான் சுறுசுறுப்பா இருந்தேன்டா. அது எனக்கு தெரியாதா மாமா? உங்களெல்லாம் பார்த்துதானே சின்ன வயசுல நான் இதெல்லாம் கத்துக்கிட்டேன். சரிதான்ப்பா, நீ எப்பவும் இதே மாதிரி கஷ்டப்பட்டு உழைக்கிற உழைப்ப மட்டும் நம்பு. குறுக்கு வழியில எல்லாம் போயிராதப்பா. சரிங்க மாமா, நான் வயலுக்கு போயிட்டு வரேன்.
அப்படி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு கங்கையா. நாட்கள் நகர்ந்துச்சு. எல்லாரோட வாழ்க்கையும் சந்தோஷமா நிம்மதியா போயிட்டு இருந்துச்சு. சரியா அந்த நேரம் நாகண்ணா அப்படின்னு ஒரு பெரிய வியாபாரி கோட்டு சூட்லாம் போட்டுக்கிட்டு கம்பீரமா பட்டணத்துல இருந்து கிராமத்துக்கு வந்தான்.
ஏங்க, இங்க தங்குறதுக்கு ஏதாவது வசதியான இடம் இருக்கா? யாருங்க நீங்க? எங்க இருந்து வந்திருக்கீங்க? உங்களுக்கு எங்க ஊர்ல என்ன வேலை?
என்னோட பேரு நாகண்ணா. நான் பட்டணத்துல இருந்து வரேங்க. நான் இப்படிதான் ஊர் ஊரா சுத்தி ஏதாவது வியாபாரம் பண்ணிட்டு இருப்பேன். இந்த ஊர்லயே ஏதாவது வியாபாரம் பண்ணிட்டு இங்கேயே இருந்துடலான்ற யோசனையில இங்க வந்தேன். ஓ, அப்படிங்களா? அப்ப இப்போ உங்களுக்கு செய்யறதுக்கு ஒரு வேலை, தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும், அவ்வளவுதானே? ஆமாங்க, அதேதான். ஏதாவது வழி இருக்குமா? நீங்க நேரா போய் சிவன் கோயிலுக்கு பக்கத்து தெருல இருக்கிற கங்கையாவோட வீட்ல போய் விஷயத்த சொல்லுங்க, போதும். மத்ததெல்லாம் அவரே பாத்துக்குவாரு. இந்த ஊர்க்காரங்க நிறைய உதவி பண்றீங்களே, ரொம்ப நல்ல மனுஷங்களா இருக்கீங்க நீங்க.
அப்படி சொல்லிட்டு கங்கையா வீட்டுக்கு போனாரு. அவரை பத்தின எல்லா விவரத்தையும் சொன்னாரு. அதுக்கு கங்கையா,
அதாவதுங்க, பட்டணத்துல இவ்ளோ தொழில்லாம் வச்சுட்டு இங்க வந்து தங்கி இருக்கலாம்னு ஏன் நினைக்கிறீங்க? சொத்துக்கள் வியாபாரங்கள் எல்லாம் இருக்குதுங்க. ஆனா எனக்கு அங்க நிம்மதி இல்ல. அதனாலதான் அது எல்லாத்தையும் என் பையன்கிட்ட ஒப்படைச்சிட்டு நான் இங்க வந்துட்டேங்க. போட்டு விடுங்க, நீங்க சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. நம்ம பின்னாடி வீதியில ஒரு வீடு காலியா தான் இருக்கு. அவங்க எல்லாரும் இப்ப பட்டணத்துல தங்கிட்டாங்க. அங்க யாருமே இப்ப இருக்கிறது இல்ல. உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நீங்க அங்க தங்கிக்கிறீங்களா? ஆஹா, வீடு கிடைச்சதே என்னோட பெரிய அதிர்ஷ்டம். அதோட என்னோட வியாபாரத்துக்கு கூட இந்த இடம் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அது சரி, நீங்க என்ன வியாபாரம் பண்ண போறீங்க? நான் துணி வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேங்க. ரொம்ப நல்லதுங்க. வாங்க, நான் உங்களுக்கு வீட்டை காட்டுறேன்.
இப்படி சொல்லிட்டு கங்கையா அவன அந்த வீட்டுக்கிட்ட கூட்டிட்டு போனான். அவருக்கு அந்த வீடு புடிச்சு அங்கேயே தங்க ஆரம்பிச்சாரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கங்கையா கமலா கிட்ட,
அந்த மனுஷனை பாத்தியா கமலம்மா, பாக்குறதுக்கு எவ்ளோ கம்பீரமா இருக்காரு.
ஆ ஆமா ஆமா, பேச்சு கூட நல்ல இனிக்க இனிக்க இருக்கு. வியாபாரின்னு சொன்னீங்கல்ல, அப்ப அப்படித்தானே இருப்பாங்க.
அந்த கம்பீரம் எல்லா மனுஷனுக்கும் இருக்கணும்டி.
அப்பப்பா, இப்ப என்ன ஆச்சு உங்களுக்கு? காலையில இருந்தே அந்த ஆளை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
எனக்கு என்னடி ஆச்சு? ஒன்னும் இல்ல. அந்த மனுஷன் பாக்குறதுக்கு ரொம்ப நல்லவரா தெரியறாருன்னு சொல்ல வந்தேன், அவ்வளவுதான்.
அவ்வளவா இருந்தா சரிதான். அப்படி கொஞ்சம் சந்தேகமாவே தான் இருந்தா கமலம்மா. நாட்கள் நகர்ந்து போச்சு. நாகண்ணன் தன்னோட பேச்சு திறமையால ஊர் மக்கள் எல்லாரையும் வசீகரிக்கிறாரு. அவரை பத்தி எல்லாரும் பெருமையா பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயம் கமலம்மா கங்கையாட்ட வந்து சொல்றா. கங்கையாவுக்குள்ள கொஞ்சம் பொறாம ஆரம்பமாகுது. அந்த நாகண்ணன் ரொம்ப நல்லவருங்க, ஊர் மொத்தமும் அவரை பத்தி பெருமையா பேசுது.
ஆ, வியாபாரி இல்லையாமா, அதான் வாயிலேயே வடை சுட்டு எடுக்கறதுல ரொம்ப கில்லாடி போல இருக்கு.
ஆனா அவருக்கு கொஞ்சம் கூட கர்வமே இல்லைங்க. எல்லாரோடையும் ரொம்ப நல்லா பழகுறாரு.
போதும் போதும், கொஞ்சம் கவனமா இருக்கிறது எப்பவுமே நல்லது. முதல்ல சோறு எடுத்து வை.
நாட்கள் போக போக கங்கையா விட அதிகமான நல்ல பேரு நாகண்ணாவுக்கு கிடைச்சது. கங்கையாவுக்கு இதை ஏத்துக்க முடியல. ஒரு நாள் நாகண்ணா கங்கையா வீட்டுக்கு வந்து,
கங்கையா, உங்க புண்ணியத்தால எனக்கு இருக்கிறதுக்கு நல்ல வீடு கிடைச்சது. அந்த வீடு எனக்கு ரொம்ப ராசியான வீடு போல தெரியுது. வியாபாரம் கூட நான் நினைச்சதை விட அதிகப்படியான லாபம் சீக்கிரமே கொடுத்துருச்சு.
அது சரி, எல்லாம் நல்லபடியா தானே நடந்திருக்கு? ஆமாங்க, நான் அந்த வீட்டோட எஜமானன்ட்ட கூட பேசினேன். நம்ம ஊர் பெரியவர் மூலமா அவருக்கு நான் லெட்டர் எழுதினேன். நீங்க இப்போ எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? அது வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்த இடமும் இந்த வீடும் எனக்கு ரொம்ப ரொம்ப ராசியானதாயிடுச்சுல்ல, அதனாலதான் இந்த வீட்டை நானே வாங்கிக்கலான்னு பாக்குறேன். என்னது, அந்த வீட்டை நீங்க விலைக்கு வாங்க போறீங்களா? அவங்களா நிறைய விலை சொல்லுவாங்களே, உங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே ஆவியா போயிடும். அதெல்லாம் இல்லைங்க, நான் அவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டேன். இன்னும் ஒரு வாரத்துல அந்த வீட்டை என்னோட பேர்ல மாத்தி எழுதி கொடுக்கறேன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அப்படியா, நல்லது நல்லது. இத சொல்லிட்டு போக தான் வந்தேன். அன்னைக்கு கண்டிப்பா நீங்க என் கூடவே இருந்தாகணும்.
அப்படி சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டாரு நாகண்ணா. கங்கையாவுக்கு பொறாம இன்னும் இன்னும் அதிகமாச்சு. என்ன ஆனாலும் சரி, அவனும் கூட ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணி நிறைய சொத்துக்கள் சேர்க்கணும்னு முடிவு பண்ணான்.
கமலம், அந்த நாகண்ணா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டக்காரன் இல்லடி.
இருக்கலாம், இப்ப என்ன அதுக்கு?
வந்து ஆறு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள அவன் இருக்கிற வீட்டை அவனே வாங்கிக்க போறானாம்.
அப்படியா? போட்டும், லக்ஷ்மி தேவியோட அருள் இருந்தா ஏதுதான் நடக்காது சொல்லுங்க. இது எல்லாமே அவர் பண்ண வியாபாரத்தினால தானே.
அதனாலதான் நானும் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
என்னங்க அது?
இனிமேல இருந்து நானும் ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணி பணம் சம்பாதிக்க போறேன். அப்ப ஊர்க்காரங்க எல்லாம் மறுபடியும் என்ன பத்தி தான் பெருமையா பேசுவாங்க. நான் கூட கோட்டு சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப கர்வமா ஊருக்குள்ள திரிவேன்.
போதும் போதும் உங்க பைத்தியக்கார யோசனை. வியாபாரம்னா சும்மாவா? அவருக்கு அதுல நிறைய அனுபவம் இருக்க போய் இவ்ளோ சீக்கிரமா லாபம் எடுத்துட்டாரு. அது மட்டுமா, வியாபாரம்னா அதுக்கு நிறைய முதலீடு போடணுமே.
போடுவோம், நம்மளோட ரெண்டு ஏக்கர் நிலத்தை வித்துடலாம். இதுல என்ன இருக்கு? லாபம் வந்துருச்சுன்னா நாலு ஏக்கரா திரும்ப வாங்கிக்கலாம்.
நீங்க நினைக்கிற மாதிரி அது அவ்ளோ சுலபம் கிடையாது. இப்ப நம்ம ரொம்ப நிம்மதியா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது எதுக்கு இதெல்லாம்? நம்ம பையனுக்காக, அவனோட நல்ல எதிர்காலத்துக்காக தான். எனக்கு என்னவோ உங்க பேச்செல்லாம் கேட்டா அவ்ளோ சரியா படலங்க. இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான யோசனைய விட்டுட்டு பேசாம தூங்குங்க. அப்படி எச்சரிக்கை பண்ணா. ஆனாலும் கங்கையா அதெல்லாம் காதுலயே வாங்கிக்கல. கொஞ்ச நாட்கள் கழிச்சு அவன் நினைச்ச மாதிரியே அவனோட ரெண்டு ஏக்கர் நிலத்தை வித்தான். அது கூட நாகண்ணனுக்கே விக்கிற நிலைமை தான் அவனுக்கு வந்துச்சு.
நீங்க என்னங்க இந்த வியாபாரத்துல இறங்கிட்டீங்க? பணம் சம்பாதிக்கிறதுக்கு யாருக்கு தான் ஆசை இருக்காது சொல்லுங்க? பக்கத்து ஊர்ல இருந்து வந்து வியாபாரம் பண்ற உங்களையே எங்க ஊர்க்காரங்க இவ்ளோ நம்பும்போது என்ன நம்ப மாட்டாங்களா? இது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்ல. வெளியூர்காரங்க உங்களை ஏமாத்துறதுக்கு பாப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். போதும் நிறுத்துங்க. உங்களுக்கு போட்டியா நான் வந்துருவேன்னு தானே உங்களோட பயமே. அப்படிலாம் இல்லைங்க, உங்க நல்லதுக்காக தான் நான் சொல்றேன்.
எங்க நல்லதை பாத்துக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும். எங்களுக்கும் பட்டணத்துல ஆளுங்க எல்லாம் இருக்காங்க. நாங்க எல்லாம் பாத்துக்குவோம்.
அப்படி நாகண்ணன் சொன்னத காதுல வாங்கிக்காம போயிட்டாரு. முதல்ல எல்லாமே நல்லாதான் போயிட்டு இருந்துச்சு. ஊர்ல இவரோட வியாபாரத்துக்கு எந்தவித குறைவும் இல்ல. வித்த ரெண்டு ஏக்கருக்கும் சேர்த்து நாலு ஏக்கரா திரும்பி வாங்கினாரு. இப்போ கமலம்மா, ஏங்க வேண்டான்னு சொல்ல சொல்ல கேட்காம செஞ்சீங்க. சரி, இப்போ வீட்டை புதுப்பிச்சு கட்டிக்கிட்டோம். நம்ம நாலு ஏக்கர் நிலம் இப்போ எட்டாயிடுச்சு. இனி இது போதுங்க.
போதும்னா என்னடி அர்த்தம்? நான் இன்னும் நிறைய நிறைய சம்பாதிக்கலான் இருக்கேன். அந்த நாகண்ணனை விட அதிகமா சம்பாதிச்சு காட்டணும். ஊர்ல நம்மள பத்தி எல்லாரும் பெருமையா பேசணும்.
இப்போ உள்ள சொத்துக்களும் பேரும் போதாதாயா? நாகண்ணனோட சொத்துக்களை பத்தி ஏன் யோசிக்கிறீங்க? அவங்க அவங்களுக்கு உள்ளது அவங்களுக்கு. இனி தேவையில்லாத இந்த பேராசையெல்லாம் வேணுமா?
உனக்கு என்னடி தெரியும்? வாயை மூடிக்கிட்டுரு. சம்பாதிக்கிறது நான் தானே, என்ன பண்ணணும்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
அப்படி மனைவி மேல கோவப்படுறாரு கங்கையா. ரொம்ப நாட்கள் வரைக்கும் எல்லாம் சுமூகமாவே தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா ஒரு தடவை அவனோட பட்டணத்து நண்பர் பணத்தை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு சரக்குகள் அனுப்பல. அதனால வியாபாரத்துல பெரிய நஷ்டம் வந்துச்சு. பாத்தீங்களா என்னாச்சுன்னு பாத்தீங்களா? உங்களுக்கு நான் அன்னைக்கே சொன்னேன்ல, தேவையில்லாத பேராசை இப்படிதான் ஆகும்னு.
என்னோட நண்பன் என்னை இப்படி மோசம் பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல கமலா.
உலகத்துல எல்லாரும் எல்லா நேரமும் ஒண்ணு போல இருக்கிறதில்ல. அதுவும் இது வியாபாரங்க. இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட ஜாகிரதையா இருக்கணும்னு நாகண்ணன் கூட அப்பப்ப சொல்லிட்டே இருந்தாரு.
ஆமா கமலா, சம்பாதிக்கிற வெறியில நான் உங்க யாரு பேச்சையுமே காதுல வாங்கல. அனாவசியமா உங்க எல்லாரையும் இப்படி நடு வீதியில கொண்டு வந்து நிறுத்துற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டேன்.
இதோட போச்சேன்னு நினைச்சு விட்டுருங்க. இனி இது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வேலைய நம்ம பார்த்துட்டு எப்பவும் போல நம்ம வாழலாம். இப்படி பேசிட்டு இருக்கும்போது அங்க நாகண்ணன் வந்தாரு.
விஷயம் கேள்விப்பட்டேன் கங்கையா, ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா எப்ப வேணா நீங்க என்ன வந்து கேட்கலாம். ரொம்ப நன்றிங்க ஐயா. இந்த வார்த்தை ஒன்னே எனக்கு போதும். அன்னைக்கே உங்க வார்த்தையை நான் ஒழுங்கா கேட்டிருந்தேன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை இப்போ வந்திருக்காது. போட்டு விடுங்க, வியாபாரத்துல இதெல்லாம் சகஜம். கீழே விழுந்தவனுக்கு எந்திரிச்சு நிக்கவும் தெரியணும்ல. மறுபடியும் சம்பாதிப்போம். போட்டும் விடுங்க, பரவாயில்ல. நீங்க எனக்கு துணையா இருந்தீங்கன்னா நான் இன்னும் தைரியமா முன்னேறி முன்னேறி போவேங்க.
இப்படி சொன்னாரு கங்கையா. அன்னையில இருந்து அவரு இருக்கிறத வச்சுட்டு தன்னோட குடும்பத்தை ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிட்டாரு. ஆசைகள் இருக்க வேண்டியதுதான். ஆனா அளவுக்கு அதிகமான பேராசை மனுஷனை தன்னோட மதிப்பையே இழக்க செஞ்சிடும். போதும் என்கிற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு பெரியவங்க ஒன்னும் சும்மா சொல்லல இல்லையா?